இந்த கூட்டத்திற்கு தலைமை ஏற்றுள்ள நம்முடைய துணைத் தலைவர் ஐயா ஆனூரார் அவர்கள் உரை நிகழ்த்துவார்.
ஐநாவே, இந்திய அரசே, ஈழ விடுதலைக்கு வாக்கெடுப்பு நடத்து என்று உரிமை முழக்கமிடுகின்ற பொதுக்கூட்டத்தில் சிறப்புரை ஆற்ற வந்திருக்கின்ற எங்கள் அன்புக்குரிய சகோதரர் vaiko அவர்களே, பெரியார் திராவிடர் கழகத்தின் தலைவர் சகோதரர் களத்தூர் மணி அவர்களே, இனமான நடிகர் நம்முடைய அன்புக்குரிய சகோதரர் sathyaraj அவர்களே, எனக்கு முன்னாலே உரையாற்றிய கோவை ராமகிருஷ்ணன் அவர்களே, சகோதரர் விடுதலை rajendiran அவர்களே, மற்றுமுள்ள நண்பர்களே, திரளாக கூடியிருக்கின்ற இப்பகுதி பெரியோர்களே, நண்பர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த பொறுப்பாளர்களே, தோழர்களே, பெரியார் திராவிட கழகம் இங்கே நடத்துகின்ற இந்த கூட்டத்துக்கு மிக சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்திருக்கின்ற அன்புக்குரிய தம்பி அண்ணாமலை அவர்களே, தென்சென்னை மாவட்ட கழக பொறுப்பாளர்களே, எங்கள் தோழர்களுக்கு மிக சிறப்பான முறையிலே இந்த கூட்டம் நடத்த வேண்டும் என்பதற்காக திரளான நிதி உதவி செய்து இங்கே ஆதரித்திருக்கின்ற வணிக பெருமக்களே, தோழர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். 8:15 மணி ஆகிவிட்டது. இன்னும் 3 பேர் முக்கியமாக பல்வேறு நிகழ்ச்சிகளை எடுத்துச் சொல்லி விளக்கி இந்த கோரிக்கையினுடைய வலிவை எடுத்துச் சொல்ல இருக்கிறார்கள். ஆகவே தலைமை என்ற பொறுப்பை ஏற்றிருக்கிற காரணத்தினால ஒரு மரியாதைக்கு ஒரு 5 நிமிடம் அல்லது 10 நிமிடம், அவ்வளவுதான். அருமை நண்பர்களே, எனக்கு முன்னாலே விடுதலை rajendiran பேசுகின்ற போது 2009க்கு முன்னாலே ஈழத்தினுடைய நிலைமை என்ன, 2009 மே மாதம் 16, 17, 18, 19க்கு பிறகு இன்றைக்கு இருக்கிற நிலைமை என்ன என்பதை மிக தெளிவாக விரிவாக எடுத்துச் சொன்னார்கள். அங்கே இனப்படுகொலை அன்றைக்கு நடந்தது என்பது மட்டுமல்ல, தொடர்ந்து அந்த அக்கிரமம் நீடித்துக் கொண்டே இருக்கிறது. அதை தடுத்து கேட்பதற்கு அன்றைக்கு விடுதலை புலிகள் மும்முரமாக ஈழ மக்களுக்காக முன்னின்று பாடுபட்டார்கள். இன்றைக்கு அதை எதிர்த்து கேட்பதற்கு அங்கு ஆள் இல்லை. அப்படி ஆளே இல்லாத காரணத்தினாலே அடிமையினும் அடிமையாக இன்றைக்கு தமிழ் ஈழ மக்கள் நடத்தப்படுகிறார்கள். ஆகவே இதற்கு ஒரே வழி, ஐநா மன்றம் முன்னின்று ஏற்பாடு செய்து உலக நாடுகளின் முழு ஆதரவை பெற்று ஒரு தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும். அது என்னவென்று சொன்னால், ஈழத்திலே இருக்கிற மக்கள் என்ன நினைக்கிறார்கள், என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்காக அங்கே வாக்கெடுப்பு நடத்த வேண்டும். நம்ம வேற ஒண்ணும் கேட்கல, வாக்கெடுப்பு நடத்தணும். ஜனநாயக முறை, ஜனநாயக முறை சொல்றாங்களே, அந்த ஜனநாயக முறைக்கு உட்பட்டு வாக்கெடுப்பு நடத்து. அவன் ஏதாவது குடிப்பட்டோம், இல்ல இல்ல எங்களுக்கு விடுதலையே வேண்டாம் அப்படின்ற ஈழ மக்கள் சொன்னாங்கன்னா நாம சேர்ந்து வேண்டாம்னு சொல்லிடலாம். ஆனால் மிக தெளிவாக உறுதியாக அங்கே இருக்கிற மக்கள் பட்டு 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 நொந்து போயிருக்காங்க. இங்க சொன்னாங்களே 90,000 பேர் விதவைகளா இருக்காங்க. எப்படி விதவை ஆனாங்க? திடீர் திடீர் மாரடைப்பில் செத்து போய் அவங்க வீட்டுக்காரர் விதவை ஆயிட்டாரா? இல்லையே. நடந்த படுகொலை காரணமாக 90,000 பேர் அவன் சொல்றான் கணக்கு. இன்னும் எத்தனை கணக்கு எடுத்து எத்தனை என்ன பண்றது? காணாத போனவன் இன்னும் காணாதே இருக்கானே, அவன் எங்க இருக்கிறான் ஏது இருக்கான்னு கடந்த 10 ஆண்டுகளாக சொல்லப்படவே இல்லையே. ஒருவன் கூட காணாதவன் கண்டுபிடிக்கப்பட்டான் என்று எந்த வித ஆதாரத்தோடு நிரூபிக்கப்படலையே. அதனால அங்க இருக்கிற நிலைமை அக்கிரமமான நிலைமை. இதுல என்னன்னா, ஐநா சபையை கேட்டிருக்கோம், இந்திய அரசையும் சேர்த்து கேட்கிறோம். ஐநாவே இந்திய அரசே ஈழ விடுதலைக்கு வாக்கெடுப்பு நடத்து. உங்களுக்கு எல்லாம் ஒரு சந்தேகம் இருக்கும், ஐநா சபையை கேட்கறாங்க நியாயம், இந்தியாவை போய் ஏன்டா கேட்கறாங்க இவங்க? மானங்கெட்ட ஒரு ஆட்சி, சூடு சொரணை இல்லாத ஆட்சி, மனிதநேயமே இல்லாத ஒரு ஆட்சி. எந்த ஆட்சி சொன்னா இந்திய ஆட்சி. அந்த இந்திய ஆட்சிக்கு முன்னெல்லாம் சொல்லுவாங்க பாரத கதையில, அந்த பாரத கதையை அடிவுற்று நடக்கின்ற அந்த ஆட்சி. பாரதிய ஜனதா சங்கத்தின் சார்பாக ஒரு அம்மா போயிட்டு வந்தாங்க, இல்ல இல்ல அங்க யாரும் விடுதலையே கேட்கல அப்படின்னு சொன்னாங்களே, அந்த அம்மா உள்பட அது யாரா இருந்தாலும் சரி, வடக்கே ஆளுபவர்கள், வடக்கே ஆளுவதற்காக துடித்துக் கொண்டிருப்பவர்கள், ரெண்டு பகுதியில் இருக்க யாரா இருந்தாலும் சரி, அவரெல்லாம் கீதையை நேசிப்பவர்கள். அந்த கீதையை சொல்றான், எதிர்க்க இருக்கிறவெல்லாம் பாட்டை குரு வேண்டியவன் உறவுக்காரன் இப்படி இருக்கானே, என்ன அவனெல்லாம் சாகடி சொல்றியே என்று சொல்லி வில்லி அம்பைய போட்டான் அர்ஜுனன். உடனே பரமாத்மா, நம்ம பரமாத்மா கிருஷ்ண பரமாத்மா, அதெல்லாம் கவலைப்படாதே, அவன்லாம் சித்தப்பனா இருந்தாலும் பெரியப்பனாலும் பாட்டனா இருந்தாலும் நீ அடிச்சு கொல்லு அப்படின்னு அன்னைக்கு சொன்னான். எங்க கீதையில கிருஷ்ண பரமாத்மா. அந்த கிருஷ்ண பரமாத்மாவுடைய வாக்கை அப்படியே ஏற்றுக்கொண்டு செய்வார்கள். இப்ப கூட படம் வந்தது திருப்பி, அந்த கர்ணன் ஒரு படம், அந்த கர்ணத்துல பாக்குறோம், அவனுக்கு இருந்த ஜீவன எல்லா நாடியும் புடிங்கிட்டான், கவசம் குண்டலம் இது அது அவனுக்கு இருந்த ஆயுதங்கள் எல்லாத்தையும் பிடிக்கிட்டான். பிடிக்கிட்டு கடைசியில் என்ன பண்ணான், அவன் சக்கரம் புதைச்சிக்கிட்டே என்று தேரை தூக்கி நிறுத்துவதற்கு அவன் முயற்சி பண்றான். என்று சொன்னா சாரதியா இருந்த அந்த சல்லிய வெறுத்து போய் ஓடி போயிட்டான். படா சீ படா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். போயிட்டு சக்கரம் புதைஞ்சிது, தேருடைய சக்கரம். தேருடைய சக்கரத்தை தூக்கி நிறுத்த முயற்சி பண்றான். யார் காரணம்? அந்த நேரம் பார்த்து கிருஷ்ண பரமாத்மா நம்ம பகவான் இதுதான்டா சமயம், அடிடா அம்ப போடுறான், அவன் சாகடிடான்றான். இதுதான் இந்திய ஆட்சியாளர்கள் பாரதிய ஜனதா சங்கத்தினுடைய நோக்கம், கருத்து எல்லாமே அதுதான். அப்படிப்பட்ட ஈனத்தனமான அவர்களை கேட்கிறோமே அப்படின்னு நீங்க நினைப்போங்க. வேற வழி இல்லை. எவன் அக்கிரமக்காரன் அவனே ஓங்கி அடிச்சாதான் அந்த அக்கிரமத்துக்கு பதில் வரும் என்ற எண்ணத்தோடு செய்திருக்கிறார்கள். நாம் மிகச்சிறந்த தேவையான அவசியமான கருத்துக்களை சொல்ல வந்திருக்கிற அவர்களுக்கு வழிவிட வேண்டும். ஆகவே இங்கே தேனிசை செல்லப்பா முடிக்கிற போது அவருடைய வேண்டுகோள், எந்த காரணத்தை கொண்டும் காங்கிரசுக்கு ஓட்டு போட்டாதீங்க. நாயை அடிச்சு போட்டா கூட ஓரமா போடலாம், இதை அடிச்சு போடுறது இல்லை, அடிச்சு கொளுத்தி போடணும். அதுதான் காங்கிரசுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை என்று சொன்னார். அது நடந்து போச்சு, பணம் ஆக்கியாச்சு. ஆனா பாட தூக்கிறதுக்கு எவனா ஒருத்தன் தயாரா இருக்கான். இவன் தோல் போடுறான், இல்ல அவன் தோல் போடுறான், மாத்தி மாத்தி தோல் போடுறாங்க. அதுல அது உயிர் இருக்கதான் நினைக்கிறோம், இல்ல பாடையில ஏறல போனோம். ஆயினால் அதை உறுதிப்படுத்த வேண்டியது தமிழ் மக்களுடைய உறுதியான கடமை. அந்த கடமை நீங்கள் எல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எங்களுக்கு உதவி செய்து இவ்வளவு பெரிய கூட்டத்தை நடத்துவதற்கு அண்ணாமலைக்கு உதவியாக இருந்த அத்துணை பேருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அடுத்து நம்முடைய இயக்கம் தொடர்பான ஒரு சிறு அறிவிப்பு. நண்பர்களே, திராவிடர் கழகத்திலிருந்து தோழர் பரந்தாமன், தாம்பரம் மாவட்ட இளைஞரணி தலைவர் அவருடைய தலைமையில் தோழர்கள் பலர் நம்முடைய பெரியார் திராவிடர் கழகத்தில் இந்நாளில் இணைகின்றார்கள். அவர்களை இங்கிருந்த தலைவர்கள் மற்றும் உங்கள் முன்னிலையில் நாங்கள் அறிமுகப்படுத்துவதில் பெருமிதம் அடைகின்றோம். அதனால் தோழர்கள் இரா பரந்தாமன் உள்ளிட்ட தோழர்கள் உடனடியாக வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். காஞ்சிபுரம் மாவட்டம் இளைஞரணி தலைவர்.